அடியார்களே, இன்று கோகுல அஷ்டமி சிறப்பான நாளில் எங்களது பேத்தி நிவாசினிக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் வேடம் அணிவித்து மனமகிழ்கின்றோம். ஸ்ரீ கிருஷ்ணர் வெண்ணெயை திருடி தின்பது போல எங்களது பேத்தி நிவாசினி வெண்ணெயை திருடி தின்பதாக பார்த்து மனமகிழ்கின்றோம். எங்களது குடும்பத்தில் கிருஷ்ணரே வந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வதாக மனமகிழ்ச்சி அடைகின்றோம். ஒவ்வொருவரும் தாங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் வேடம் அணிவித்து ஸ்ரீ கிருஷ்ணரே தாங்கள் இல்லத்திற்கு வந்து உங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்வதாக நினைத்து பிரார்த்தனை செய்து வணங்கி மனமகிழுங்கள். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று நாங்கள் ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பதிவை காணும் அடியார்கள் தாங்கள் இருக்கும் இடத்திலேயே ஸ்ரீ கிருஷ்ணரை நினைத்து தாங்களுக்கு என்ன குறையோ அதை பிரார்த்தனை செய்து கொடுங்கள். விரைவில் உங்களுடைய குறைகள் நீங்கி சிறப்பாக வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.